தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வந்து 3 காமெடி ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் படம் சூரி நடித்த மாமன் படம். ரெண்டாவது யோகி பாபுவோட ஜோரா கைத்தட்டுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற படம் தான் santhanam நடித்த டிடி நெக்ஸ்ட் லெவல். இந்த படத்தோட ஃபுல் மீனிங் என்னென்னா டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட டைரக்டர் எஸ் பிரேம் ஆனந்த். ஏற்கனவே தில்லுக்கு துட்டு சீரீஸில் ஒரு 3 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதோட தொடர்ச்சி தான் இந்த படம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் யாருன்னா ஆர்யா. படத்துக்கு மியூசிக் வந்து ரோஹித் ஆப்ரகம். படத்தோட ஹீரோயின் வந்து கீர்த்திகா திவேரி. கஸ்தூரி வந்து இந்த படத்தில் santhanamத்தோட அம்மாவை நடிச்சிருக்காங்க. எப்படி கஸ்தூரி அம்மாவை போட்டாங்கன்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். ஆனால் இந்த படத்தில் கஸ்தூரி ஒரு சில சீனில் தான் அப்படி வருவாங்க, மற்ற சீன்லாம் கவர்ச்சியாக தான் வழக்கம் போல் வருவாங்க. இந்த படத்தில் ரெடின் கிங்ஸ்லி, மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவி, அப்புறம் லொல்லு சபா மாறன்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. டைரக்டர் கௌதம் மேனன் நடிச்சிருக்காரு. அவர் வந்து இந்த படத்தில் இப்படிலாம் நடிப்பாருன்னு நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா உயிரின் உயிரை பாட்டுக்கு சும்மா கேமியோ மாதிரி ஓடி வர்றாரு. அது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. எப்படிப்பட்ட டைரக்டர் இப்படியே நடிக்க விட்டாங்களேன்னு பார்த்தாங்க. படத்தோட கதை என்னென்னா, வழக்கமாக ஒரு படத்துக்கு ரிவ்யூ கொடுப்பாங்க எல்லாரும். அப்போ அந்த தயாரிப்பாளர் வந்து எவ்வளோ கோடி கணக்கில் முதலீடு பட்டு ஒரு படத்தை எடுக்கிறாங்க. அதாவது ஒரு ரிவ்யூ வந்து அந்த படத்தையே அப்படியே மாற்றிடுது. அதனால் அவர் என்னென்னு சொல்கிறாருன்னா, இந்த ரிவ்யூஸை ஃபுல்லாக வர சொல்லி ஒரு இடத்துல வச்சு அவங்க வந்து கொல்லணும்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த ரிவ்யூஸை வந்து அவரை கொன்றுந்தாங்க. உடனே அவர் ஆவியாகிடுறாரு. ஆவியாகும்போது திருப்பி அந்த ரிவ்யூஸில் ஒரு தியேட்டருக்கு அழைக்கிறாரு. அவர் ஒரு பங்களா மாதிரி ஒரு தியேட்டரு, பாலடைஞ்ச தியேட்டர் ஒன்று வச்சுருக்காரு. அந்த ரிவ்யூஸை வந்து அங்கே அழைக்கிறதுல வந்து santhanam ஒருத்தர் வராரு. அவர் அவர் ஃபேமிலியோடு வராரு. அப்போ அங்கே ஒரு படம் போடுறாங்க. படத்தில் வந்து ஒவ்வொரு சீன்லேயும் ஒவ்வொரு கேரக்டராக இறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த படத்தில் எல்லா சீனையும் யார் பார்க்குறாங்களோ அவங்க வந்து தப்பிக்கிறாங்க. இந்த விதத்தில் அந்த படத்தில் santhanam தப்பிச்சாரா இல்லையாங்கிறது தான் கதை. படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் காமெடி நல்லா ஏற்படுது. ஆனால் படத்தில் கதையாக சொல்லும்போது டெக்னிக்கலாக அந்த படம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படத்தோட கதையில் அதை விஷுவலாக பார்க்கும்போது தான் ரொம்ப அது ஒட்டாமல் இருக்குது. வழக்கமாக ஹாரர் படங்களில் காமெடி படங்கள் வருது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த அந்த காமெடியும் ஹாரரும் ஒரு சில இடத்துல ஒட்ட மறுக்குது. படத்தில் மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவிக்கெலாம் சீன் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் காமெடி எடுபடுது. அப்புறம் santhanam தான் படத்தை முழுமையாக தாங்கி பிடிக்கிறாரு. படத்தில் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு பாட்டு சொன்னாங்க. அந்த பாட்டு வந்து பெருமாளை கொச்சப்படுத்துறதா சொல்லி அது வந்து சர்ச்சைக்கு இடமா இருந்தது. அதனால அந்த பாட்டை வந்து வச்சிருந்தீங்கன்னா படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம்னு நிறைய எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்காகவே அந்த பாட்டை நீக்கிட்டாங்க. இந்த படத்துல இருந்து டிடி நெக்ஸ்ட் லெவல்ங்கிறது இந்த காமெடி வறட்சியாக இருக்கிற காலகட்டத்தில் படம் கொஞ்சம் மக்கள் மத்தியில் பாசிட்டிவாகவும் விமர்சனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு பக்கம் என்னென்னா, சூரியோட மாமன் படம் வந்திருக்கு. அந்த படத்தில் வந்து காமெடி கிடையாது, ஒரே சென்டிமெண்ட்டாக இருக்குது, ஒரு அழுகையாக இருக்குங்கிறதுனால நிறைய பேர் ஜம்பாகி இந்த படத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால santhanamத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் நல்லா எடுபடும். விமர்சன ரீதியாக படத்தை பார்க்கும்போது ஒரு படத்தோட விமர்சனம் தான் அந்த படத்தை வந்து ஓட வைக்குன்னு சொல்ல முடியாது. படத்தோட கதை நல்லா இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஓட தான் செய்யும். அதனால விமர்சகர்கள் மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது. படத்தோட கதை நல்லா இருந்து விமர்சனமும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஒரு பூஸ்ட் மாதிரி தெரியும். படம் பார்க்குறதும் பார்க்காததும் அவங்களோட மனநிலையை பொறுத்தது. ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம ஜாலியாக வெளியில் வரலாம், அது மட்டும் கேரண்டி. அடுத்த விமர்சனத்தில் நம்ம இன்னொரு படத்தை பற்றி பேசலாம்.